திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. விஷஜுரம், குளிர்காய்ச்சல், தொண்டை நோயிலிருந்து நீங்கி குரல் வளம் பெறவும் செய்வினையால் வரும் துன்பங்களை நீக்கவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருநீலகண்ட பதிகம். பாடல் ஐந்து. மற்றினை இல்லா மலை திரண்டன்ன தின்தோளுடையீர் கீற்றமையாட்கொண்டு கேளாதொழிவதும் தன்மை கொல்லோ சொல் துணை வாழ்க்கை துறந்தும் திருவடியே அடைந்தோம். சேற்றமை தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். பாடலின் பொருள்: நாம் சிவனுக்கு அடியவர்கள் ஆவோம். அப்பெருமானை நோக்கி ஒப்பற்ற மலை போல் திரண்ட திண்மையான தோள்களை உடையவர், எம்மை பெரு வலிமை கொண்டு ஆட்கொண்டும் சிறிதேனும் எம் குறையை கேளாதொழிவது உமது பெருமைக்கு ஏற்புடையதாகுமா? இல்லற வாழ்க்கைக்கு சொல்லப்படும் எல்லா துணைகளையும் விடுத்து உம் திருவடிகளையே சரணாக அடைந்தோம் என போற்றுவோமாயின் நாம் முற்பிறவிகளில் செய்த தீவினைகள் பெரு வலிமை கொண்டு வருத்தி நம்மை வந்து அடைய மாட்டார். இது திருநீலகண்டத்தின் மேல் ஆணை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.